Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சேரனுக்கு பார்த்த பொண்ணு வந்து கால் பண்ணுறாங்க. சேரனுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் உங்களுடைய வீடு எப்படி இருக்கு என்ன ஏது நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னதும், சரிங்க தாராளமாக வாங்கன்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இப்போ வீடை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வீடு கொஞ்சம் கூட பிடிக்கிறதே இல்லை, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. உடனே சேரன் கேட்குறாங்க, ஏங்க இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா, நான் எப்பவுமே சுற்றி வளைச்சு எல்லாம் பேச மாட்டேன், எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் பேசுவேன்னு சொல்லிட்டு சொன்னதும் சேரன் வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கலை, நீங்கள் அதை தானே சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இந்த வீட்டிலலாம் நான் இருந்ததே கிடையாது, ஏன் என்னுடைய வேலைக்காரங்களோட வீடு கூட இந்த மாதிரி கிடையாது. நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லட்டுமா, இது உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் இந்த கல்யாணம் ஓகே, இல்லைனா இப்போவே இதை வந்து விட்டுடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள், நீங்கள் தனி கொடுத்தனம் வரணும், நமக்கான ஒரு லைஃப்பை நம்ம வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் வருவீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சேரன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எல்லாமே என்னுடைய தம்பிங்க தான் நீங்கள் சொன்னீங்க, அதனால தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டு சேரனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம சேரன் ஒரு பக்கம் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ சேரன் என்ன சொல்ல போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.